கார்த்திகை மாதத்துல வர இந்த ஐந்து திங்கட்கிழமைகளிலும் சோமவார விரதத்தை கடைபிடிங்க. அதுவும் இந்த வருஷம் கார்த்திகை மாதம் திங்கட்கிழமையில பிறக்கிறது கூடுதல் சிறப்பானது. திங்கட்கிழமை அதிகாலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சாமி இடத்துல விளக்கேற்றி வைத்துட்டு சிவபெருமானுக்கு பால் பழத்தை நைவேத்தியமா படைங்க. சிவபெருமானுக்கு உகந்த சிவபுராணம், லிங்காஷ்டகம் போன்ற பாடல்களை பாராயணம் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு இதெல்லாம் படிக்க தெரியாது அப்படிங்கிறவங்க ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தையாவது உச்சரிங்க. முடியாதவங்க மனசுக்குள்ளையாவது ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிங்க. நாள் முழுவதுமே விரதம் இருக்கணும், இல்லை எங்களால் விரதம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க பால் பழம் சாப்பிட்டுக்கலாம். மாலை வேளையில பக்கத்துல இருக்க சிவபெருமான் கோவிலுக்கு போய் சிவனை தரிசித்துட்டு உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். ரொம்ப எளிமையான விரதம் தான் சோமவார விரதம். இதை கட்டாயம் கடைபிடிங்க. எப்படி சந்திரனுக்கு சிவபெருமான் தனது ஜடாமுடியில இருக்க பாக்கியத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி நீங்க என்ன கேட்கிறீங்களோ அந்த பாக்கியத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு.